நம்ம தமிழ்நாட்டில் பெருசும் சின்னதுமாக சேர்த்து டோட்டலாக எண்பத்தி ஆறு அணைகள் இருக்குது. இதில் ரொம்ப பழமையான மூன்று அணைகள்னு பார்த்தோம்னா சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கல்லணை, வீராணம், அப்புறம் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட செம்பரம்பாக்கம் ஏரி, அப்புறம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தான் வந் பாபநாசம், பேச்சிப்பாறை, முல்லை பெரியாறு, மேட்டூர் மாதிரி பெரிய பெரிய அணைகள் வந்தது. அதுக்கப்புறம் நம்ம காமராஜர் ஐயா டைமில் தான் அமராவதி, ஆழியார், பவானி சாகர், வைகை, கிருஷ்ணகிரி, சாத்தனூர் மாதிரி இன்னும் பெரிய அணைகள் கட்டப்பட்டு இப்போ நம்ம ஊருக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது top ten biggest dams in Tamil Nadu. ரெடியா? Let's start.
Tenth பிளேஸில் இருக்கிறது பாபநாசம் டேம். இது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இந்த அணை பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பாபநாசம் மலைப்பகுதியில் கட்டப்பட்டிருக்கு. இருநூறு அடி உயரம் கொண்ட இந்த அணையில் மேக்சிமம் நூற்றி நாற்பத்தி ஏழு அடி வரைக்கும் தண்ணியை ஸ்டோர் பண்ண முடியும். இதோட ஃபுல் கெப்பாசிட்டி ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பது மில்லியன் கியூபிக் ஃபீட் ஆஃப் வாட்டருங்க. இதுலேருந்து வெளிவர தண்ணியால் தாமிரபரணி ஆறு வழியாக திருநெல்வேலி அப்புறம் தூத்துக்குடி மாவட்டம் இரிகேஷனுக்கும் ட்ரிங்கிங் வாட்டருக்கும் யூஸ் பண்ணுதுங்க. அதே மாதிரி இந்த டேமில் இருக்கிற ஹைட்ரோ பவர் ஸ்டேஷன் மூலமாக நம்ம இருபத்தி ஒன்பது மெகாவாட் மின் உற்பத்தியை தயாரிக்கிறோம். So water use plus power generation ரெண்டு விஷயத்துக்கும் ரொம்ப சூப்பர் இம்பார்ட்டண்ட்டான டேம் இந்த டேம்.
நெக்ஸ்ட் நைன்த்து பிளேஸில் ஆழியார் டேம் இருக்குது. இது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் பொள்ளாச்சியிலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் வால்பாறை ஃபுட் ஹில்ஸில் அமைஞ்சிருக்கு. இந்த அணை நம்ம முன்னாள் சிஎம் காமராஜர் ஐயா காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கட்டப்பட்டது. இதோட பர்பஸ் என்னன்னா வால்பாறை சைடில் வேஸ்ட் ஆகிற தண்ணியை கலெக்ட் பண்ணி யூஸ்ஃபுல்லான வாட்டராக மாற்றுறது. இதுக்கு கிட்டக்க தீம் பார்க், மங்கி ஃபால்ஸ் மாதிரி அட்ராக்ஷன்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். ப்ளஸ் நேச்சுரல் சரௌண்ட் பண்ணி இருக்கிற இந்த டேம் ஒரு சூப்பர் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஃபேமஸாக இருக்குது. வால்பாறைக்கு போகிற எந்த ட்ராவலரும் ஆழியார் டேமை விசிட் பண்ணாமல் போகிறதே கிடையாது. ஸோ நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள்.
நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடோட எயித்து பிக்கஸ்ட் டேம் இது முல்லை பெரியாறு அணை. இது வெஸ்டர்ன் காட்ஸில் தமிழ்நாடு கேரளா பார்டரில் இருக்குது. முல்லையாறும் பெரியாரும் ஜாயின் ஆகிற இடத்துல தான் இந்த அணை கட்டப்பட்டிருக்கு. அதனால தான் இதுக்கு பேர் முல்லை பெரியாறு அணை. இந்த அணை நம்ம காமராஜர் ஐயா காலத்துல தான் கட்டப்பட்டது. லைம் ஸ்டோனும் சூக்கியும் மிக்ஸ் பண்ணி கிரானைட் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணி பில்ட் பண்ணப்பட்ட ஒரு கிராவிட்டி டேம் இது. இதோட நீளம் ஆயிரத்தி இரநூறு அடி.
ஹைட்டு பார்த்தோம்னா நூற்றி எழுபத்தாறு அடி. இதில் மேக்சிமம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி வரைக்கும் நம்ம தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அணை தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் பீப்புளுக்கு இரிகேஷனுக்கும் குடி தண்ணீருக்கும் பயன்படுது. ஸோ முல்லை பெரியாறு அணை வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு லைஃப் லைன், சவுத் தமிழ்நாடோட ஒரு லைஃப் லைன்னு சொன்னால் கூட ரொம்ப மிகையாகாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு இம்பார்ட்டண்ட்டான டேம் நம்ம முல்லை பெரியாறு டேம். நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது சோலையார் டேம். இது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறையிலேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஆனைமலை ரீஜியனில் கட்டப்பட்டிருக்கு. இந்த அணை ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ஏன்னு பார்த்தோன்னா இதுதான் தமிழ்நாடோட டீப்பஸ்ட் டேம், அப்புறம் ஏசியாவோட ரெண்டாவது டீப்பஸ்ட் டேம். இதோட வாட்டர் ஸ்ப்ரெட் எவ்வளோ பார்த்தோன்னா ஆறுலேருந்து ஏழு கிலோமீட்டர் லெங்க்த்துக்கு எக்ஸ்டெண்டடாக இருக்குது. இதுதான் பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்டோட மெயின் ரிசர்வாயராக விளங்குது. இங்கேருந்து ரிலீஸ் ஆகுற தண்ணி டைரெக்டாக பரம்பிக்குளம் ரிசர்வாயருக்கு சப்போர்ட் ஆகுது. ஸோ இரிகேஷன் ப்ளஸ் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு சோலையார் டேம் ரொம்ப ரொம்ப முக்கியம். Sixth biggest dam in Tamil Nadu அது மணிமுத்தாறு அணை. இது திருநெல்வேலி மாவட்டத்தில் மணிமுத்தாறு ஆறு மேலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நம்ம அந்த நாள் முதல்வர் காமராஜர் ஐயா கட்டினது. இந்த டேமில் மேக்சிமம் நூற்றி பதினெட்டு அடி வரைக்கும் தண்ணியை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஆல்மோஸ்ட் மூணு கிலோமீட்டர் லெங்க்த்துக்கு ஸ்ப்ரெட் ஆகி இருக்கிற இந்த டேம் இதோட டோட்டல் கெப்பாசிட்டி ஐயாயிரத்தி ஐநூறு மில்லியன் கியூபிக் ஃபீட் ஆஃப் வாட்டருங்க. இதன் மூலம் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் முழுக்க தோராயமாக ஒரு அறுபத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு பாசன வசதி பெறுதுங்க. அதோட இப்போ இது ஒரு ஃபேமஸ் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக திருநெல்வேலி பக்கம் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. நம்ம லிஸ்டோட fifth biggest dam Sathanur dam. இது திருவண்ணாமலை மாவட்டத்தில் சின்னகேசவ மலைகளுக்கு நடுவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் காமராஜர் ஐயா கட்டினது. இந்த அணையோட ஹைட்டு நூற்றி பத்தொம்போது அடி. இதோட வாட்டர் கெப்பாசிட்டி ஏழாயிரத்தி முன் முந்நூறு மில்லியன் கியூபிக் ஃபீட் ஆஃப் வாட்டருங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் உட்பட அதை சுற்றி இருக்கிற டவுனுக்கு குடி தண்ணீருக்கும் பாசன வசதிக்கும் உதவுது. மேலும் இந்த சாத்தனூர் டேம்ல தான் ஏசியாவோட பிக்கஸ்ட் குரொக்கடைல் ஃபார்மும் இருக்கு. அதனால இது டூரிஸ்டுக்கு ஒரு மெயின் அட்ராக்ஷனாக இருக்கு. நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லிஸ்ட்டில் ஒரு ஹிஸ்டாரிக் ஒண்டர், அதுதான் நம்ம கல்லணை. இது உலகிலேயே ஒரு மிக பழமையான அணை. ஃபர்ஸ்ட் செஞ்சுரி ஏடியில் கரிகால சோழனால் கட்டப்பட்டது தான் நம்ம கல்லணை. ரெண்டாயிரம் வருஷங்கள் கடந்தும் நம்ம சோழர்களோட பெருமையை இது கம்பீரமாக நின்று நமக்கு காட்டுது. இந்த அணை காவேரி ஆற்றுக்கு நடுவில் கட்டப்பட்டிருக்கு.
இதோட நீளம் ஆயிரத்தி தொண்ணூறு அடி, அகலம் அறுபத்தி ஆறு அடி, அப்புறம் ஹைட்டு பதினெட்டு அடி. இது வந்து ஃபுல்லாக கற்களாலும் மண்ணாலும் கட்டப்பட்ட ஒரு அணை. எந்த ஒரு நவீன தொழில்நுட்பமும் இல்லாமல் அந்த காலத்திலே இந்த அணை கட்டியிருக்காங்கங்க. அப்போ இருந்த காலகட்டத்தில் இந்த அணை எஃபிஷியண்ட்டாக வெள்ளத்தை கட்டுப்படுத்தி வாட்டரை மேனேஜ் பண்ணுறது நினச்சா ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இந்த அணை வந்து காவேரி ஆற்றை கொள்ளிடமாகவும் காவேரியாகவும் ரெண்டாக டிவைட் பண்ணுது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த அணை தான் திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மாதிரி பல டிஸ்ட்ரிக்டில் ஒரு மில்லியன் கணக்காஃப் நிலத்துக்கு வந்து விவசாய பாசனத்துக்கு பயன்படுது. அதனால நம்ம கல்லணை வந்து தமிழ்நாட்டோட ஒரு லைஃப் லைன்னு சொன்னோம்னா எந்த மிகையும் கிடையாதுங்க.
நம்ம லிஸ்டோட தேர்ட் பிக்கஸ்ட் டேம் அதுதான் வைகை அணை. இது வைகை ஆற்றுக்கு நடுவில் தேனி மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் நம்ம காமராஜர் ஐயா கட்டினது. இதோட ஹைட் பார்த்தோம்னா நூற்றி பதினொன்று அடி, வாட்டர் ஸ்டோரிங் கெப்பாசிட்டி எழுபத்தி ஒரு அடி. இந்த அணை மதுரை, திண்டுக்கல், தேனி மாவட்டங்களுக்கு குடி தண்ணீருக்கும் விவசாய பாசனத்துக்கும் சப்போர்ட்டிவாக இருக்குது. மேலும் இதுலேருந்து ஆறு மெகாவாட் ஹைட்ரோ பவர் மின் உற்பத்தியும் நம்ம பண்ணுறோம். அதுக்கு மட்டும் இல்லாமல் நேச்சர் லவர்ஸ்க்கும் டூரிஸ்ட்டுக்கும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இது ரொம்ப ஃபேமஸாக. இதோட செகண்ட் பிக்கஸ்ட் டேம் அது பவானி சாகர் அணை. இது ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்துக்கு அருகே கட்டப்பட்ட ஒரு எர்த்தன் டேம். இதோட ஸ்பெஷல் பாயிண்ட் என்னன்னா இது தமிழ்நாடோட செகண்ட் பிக்கஸ்ட் டேம். அதுக்கப்புறமா ஏசியாவோட லாங்கஸ்ட் எர்த்தன் டேமும் நம்ம பவானி சாகர் அணை தான். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் காமராஜர் ஐயா தான் கட்டியிருக்காரு. இதோட லெங்த் பார்த்தோன்னா எட்டு கிலோமீட்டர். இதோட ஹைட் நூற்றி முப்பது அடி. இதோட வாட்டர் ஸ்டோரிங் கெப்பாசிட்டி நூற்றி இருபது அடி. இந்த அணையில் ரெண்டு ஹைட்ரோ பவர் ஸ்டேஷன் இருக்குது. இதுலேருந்து ரிலீஸ் ஆகுற தண்ணி கோடிவேரி அப்புறம் கலிங்கராயன் கெனால்ஸ் வழியாக சரௌண்டிங் அக்ரிகல்ச்சரல் லேண்ட்ஸுக்கு இரிகேஷனுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. இது ஒரு நம்ம தமிழ்நாடு அரசோட ஒரு மிகப்பெரிய மாசிவான ப்ராஜெக்ட்னு இதை சொல்லலாம். ஃபைனலி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லிஸ்டோட ஃபர்ஸ்ட் பிக்கஸ்ட் டேம் அதுதான் மேட்டூர் அணை. இது சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் டவுனில் காவேரி அணைக்கு குறுக்க அமைஞ்சிருக்கு. இந்த அணை பிரிட்டிஷ் ரூல் டைமில் தான் கட்டப்பட்டிருக்கு. இதை ஒன்பது வருஷத்தில் கட்டி முடிச்சிருக்காங்க. இதை கட்டின ஒரு பேர் ஸ்டான்லி. அதனால இதுக்கு ஸ்டான்லி டேம்னு இன்னொரு பேரும் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இதை கட்டி முடிச்சப்போ இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய டாலஸ்ட் டேம், அப்புறம் ஏஷியாவோட பிக்கஸ்ட் டேமாக இருந்திருக்கு. இதோட height and water storing capacity பார்க்கலாமா? இதோட ஹைட் வந்து இரநூத்தி பதினாறு அடி, வாட்டர் ஸ்டோரிங் கெப்பாசிட்டி நூற்றி இருபது அடி. இதுலேருந்து ரிலீஸ் ஆகிற தண்ணி தமிழ்நாடோட பல மாவட்டங்களுக்கு குடித்தண்ணீராகவும் விவசாய பாசனத்திற்கு பயன்பாடாகவும் இருக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமல் மேட்டூர் அணை ஒரு சூப்பர் பாப்புலர் டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவும் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம top ten biggest dams in Tamil Nadu பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எந்த டேம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்னு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.